ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சிறையில் தங்குவதற்காக ஜப்பானில் தனிமையாக இருக்கக்கூடிய வயதான பெண்கள் தாமாகவே குற்றங்கள் செய்வதாக சொல்லப்படுகிறது. இப்படி வேண்டுமென்றே குற்றங்களை செய்து தனிமையில் இருக்கும் வயதானவர்கள் அதிகம் ஜப்பானிய சிறையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெளியில் தனிமையில் இருக்கும் பொழுது தங்களுடைய பசியை கூட ஆற்ற முடியாம மிகவும் கஷ்டப்படுவதால் இலவசமாகவே சிறையில் தங்கி உணவையும் சாப்பிடலாம் என அங்குள்ள வயதான பெண்கள் சொல்கிறார்கள். ஜப்பான்ல எண்பத்தி ஒரு வயதான அகியோ என்ற மூதாட்டி, அவருக்கு இப்போ அறுபது வயது. இந்த வயதுல உணவை திருடியதற்காக ரெண்டு முறை சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறார். ஜப்பான்ல டோக்கியோவிற்கு அருகே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெண்கள் சிறையான டோச்சிகி பெண்கள் சிறைசாலையில அக்கியோ அடைக்கப்பட்டிருக்கிறார். இங்க கிட்டத்தட்ட ஐநூறு கைதிகள் இருக்காங்க. இதுல பெரும்பாலானோர் வயதானவங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூதாட்டி அக்கியோ சொல்லும் பொழுது, சிறைசாலைக்கு வர வேண்டும் என்பதற்காகவே நான் ஒரு கடையில் திருடினேன். பொருளாதார ரீதியா நான் வலுவாக இருந்தாலோ வசதியான வாழ்க்கை முறையில இருந்தாலோ நிச்சயமா இந்த தவறை நான் செய்திருக்க மாட்டேன் என அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சிறைசாலையில நல்லவர்கள் அதிகம் இருக்காங்க. ஒருவேளை எனக்கு இந்த வாழ்க்கை இங்கேயே கடைசி வரைக்கும் இருக்கலாம் எனவும் அவர் சொல்லியிருக்கிறார். அகியோ சிறைசாலைக்கு வரும் முன்னால அவருடைய மகனோட வாழ்ந்திருக்கிறார். நாற்பத்தி மூன்று வயதான அவருடைய மகன் தாயுடன் தங்குவதை விரும்பவில்லையாம். அடிக்கடி பிரச்சனைகள் செய்து அவரை வீட்டை விட்டு வெளியேறும்படி சொல்லியிருக்கிறார். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வீட்டை விட்டு வெளியேற்றவும் செய்திருக்கிறார். வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு அவமானம், பயம், பசி இப்படி எல்லாம் அவரை வாட்டி வதைத்திருக்கிறது. தனிமையாக இருப்பது மிகவும் கடினமான விஷயம் என சொல்லியிருக்கிறார். அதனால் ஏதாவது தவறு செய்து சிறைக்கு செல்லலாம் என முடிவு செய்திருக்கிறார். இருந்தாலும் இதற்கு நான் வெட்கப்படுகிறேன் எனவும் சொல்லியிருக்கிறார். ஏதாவது செய்து வாழ்க்கையை நடத்தியிருக்கலாம் என்றால் அது செய்ய முடியாத அளவிற்கு எனக்கு வயதாகிவிட்டது எனவும் சொல்லியிருக்கிறார். ஜப்பான்ல அரசாங்கத்தின் அறிக்கைகளின்படி அறுபத்தி ஐந்து வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு ஐந்து மில்லியனாக உயர்ந்திருக்கு. உலகிலேயே மிக வேகமாக வயதான சமூகங்கள்ல ஒன்றா ஜப்பான் இப்போ காணப்படுது. ஜப்பான்ல மொத்த மக்கள் தொகையில முதியவர்களின் எண்ணிக்கை இப்போ இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று சதவிகிதமா உள்ளது. இந்த உயர்வு புதிது எனவும் சொல்லப்படுது. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இருநூறு நாடுகளின் பட்டியல்ல முதியோர்களின் விகிதம் அதிகரித்து ஜப்பான் முதலிடத்துல இருக்கு. ஜப்பான் போன்ற முதியவர்களை அதிகம் மதிக்கக்கூடிய நாட்டில் கூட இப்படிப்பட்ட மோசமான நிகழ்வுகள் நடப்பது பலரையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. காரணம், உலகம் முழுவதும் தொடர்ந்து இப்படி முதியவர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். பிள்ளைகள் அவர்களை விலக்கி வைக்க பார்க்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு சமுதாய சீர்கேடாவை பார்க்கப்படுகிறது. ஜப்பான் மட்டுமல்ல, பல நாடுகளில் இப்பொழுது முதியவர்களின் வாழ்க்கை மிகவும் மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. தங்களுடைய இளமை காலத்தில் வேலை செய்யக்கூடிய பருவத்தில் வயதாகும் வரைக்கும் வேலை செய்து எல்லா பணத்தையும் குழந்தைகளுக்காக பிள்ளைகளுக்காக செலவிடுகிறார்கள். அந்த பிள்ளைகள் வளர்ந்து சம்பாதிக்கும் பொழுது பெற்றோர்களை ஒரு பாரமாகவே பார்க்கிறார்கள். எப்படியாவது அவர்களை தனிமையில் தள்ளி வைக்க வேண்டும் என நினைக்கிறார்கள். ஏதாவது காரணங்களை சொல்லி அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றுகிறார்கள். சம்பாதிக்கும் பெற்றோர்கள் மட்டுமே தங்களுடன் இருப்பதற்கு விரும்புகிறார்கள். பெற்றோர்கள் சம்பாதிக்கவில்லை என்றால் அவர்களை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியேற்றுவது, இல்லை அவர்களை விட்டு தனியாக பிரிந்து செல்வது என ஒரு மோசமான வாழ்க்கை முறையை இப்போதுள்ள இளம் வயதினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். வயதான காலத்திலும் தங்களுக்கென சேமிப்பு வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் மட்டுமே தங்களுடைய பிள்ளைகளுடன் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்வதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். சம்பாதிக்கவில்லை என்றாலும் இன்றும் பலரும் தங்களுடைய பெற்றோரை சரியாக கவனித்துக் கொண்டாலும் ஒரு சிலர் இப்படிப்பட்ட மோசமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து தங்களுடைய வாழ்க்கையையே தானமாக செய்த பெற்றோர்களை மிகவும் மோசமாக நடத்தக்கூடிய பிள்ளைகள் அவர்களாகவே திருந்த வேண்டும். இல்லை என்றால் காலம் அவர்களையும் இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளி செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.